Praise the Lord. ஏசாயா அதிகாரம் நாற்பத்தி மூன்று, இறைவார்த்தை பதினெட்டு. முன்பு நடந்தவற்றை மறந்து விடுங்கள், முற்கால நிகழ்ச்சி பற்றி சிந்திக்காதிருங்கள். இதோ புது செயல் ஒன்றை நான் செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றிவிட்டது. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனே, உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் தீ செயலுக்காக நொறுக்கப்பட்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. நாங்கள் நிறை வாழ்வு அடைய தண்டிக்கப்பட்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் குணமாகும்படி காயப்பட்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. உன்னத கடவுளின் மகனே, உம்மை ஆராதிக்கிறோம். உலக மக்களின் மீட்பரே, உம்மை ஆராதிக்கிறோம். உலகின் பாவங்களை போக்கும் செம்மறியே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் பாவங்களின் பரிகாரியே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் பாவங்களை சுமந்து தீர்த்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்காக கல்வாரி சிலுவையில் அறையப்பட்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். குற்றநீக்க பலியாக தன் உயிரை தந்தவரை உம்மை ஆராதிக்கிறோம். மரித்த மூன்றாம் நாள் கல்லறையிலிருந்து உயிரோடு எழுந்தவரை உம்மை ஆராதிக்கிறோம். உயிர்த்த நாற்பதாம் நாள் விண்ணகம் சென்றவரே, உம்மை ஆராதிக்கிறோம். விண்ணகம் சென்று தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. இந்த இரவு பொழுதில் ஐயா எங்களை ஒன்று கூடி ஜெபிக்க வைத்த மேலான கிருபைக்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா, இந்த நாளில் இறைவார்த்தையின் சிந்தனையின்படி முன்பு நடந்தவற்றை மறந்து விடுங்கள், முற்கால நிகழ்ச்சி பற்றி சிந்திக்காதிருங்கள். இதோ புது செயல் ஒன்றை நான் செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றிவிட்டது என்று சொல்லி ஆண்டவரே எங்களை ஆட்சி தேற்றி அரவணைத்து அப்பா எங்களோடு இன்றும் பேசி கொண்டிருக்கிற உமது மேலான கிருபைக்காக நன்றி அப்பா. நீங்கள் உண்மையுள்ள தகப்பன் ஆண்டவர், உயிரோடு எழுந்தவர் ஆண்டவர். அப்பா எங்களுக்கு ஆண்டவரே நீ கற்றுத்தருகிறப்பா, முன்பு நடந்தவற்றை மறந்து விடுங்கள் என்று சொல்லி அப்பா முற்கால நிகழ்ச்சி பற்றி சிந்திக்காதீர்கள் என்று சொல்லி ஆண்டவரே, இதோ உன் பிள்ளைகளெல்லாம் உடைய கரங்களுக்குள் ஒப்பு கொடுக்கிற சுவாமி, எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உன் பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அப்பா இதோ இந்த வருடம் துவங்கி அப்பா இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஆண்டவரே இந்த பதினான்காம் நாளில் நாங்கள் நிற்கிறோம் சுவாமி. அப்பா உங்கள் வல்லமையில கரத்தினால், உங்கள் கிருபையுள்ள கரத்தினால், உங்கள் தயவுள்ள கரத்தினால் எங்களை வழிநடத்தி வந்திருக்கிறீர் ஆண்டவரே.
கடந்த கால நிகழ்ச்சிகளை பற்றி ஆண்டவரே நாங்கள் சிந்தித்து ஆண்டவரே எங்களுக்கு ஏற்பட்ட அந்த பலவீனங்கள் ஐயா, எங்கள் குடும்பத்தில் ஏற்பட்ட இழப்புகள் நஷ்டங்கள் குறித்து ஆண்டவரே நாங்கள் கவலைப்பட்டு கண்ணீரோடு இருக்கிறோம் சுவாமி. அப்பா, நீ சொன்ன இறை வார்த்தையின்படி ஆண்டவர் நாங்கள் முன்பு நடந்து விற்ற மறந்துவிட கிருபை செய்யுங்க ஆண்டவரே. அதுக்குரிய பலனை எங்களுக்கு கொடுங்க ஆண்டவரே. முற்கால நிகழ்ச்சிப்படி நாங்கள் சிந்திக்காதிருக்கணும் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களுக்கு புது செயல் ஒன்றை செய்கிறீர் ஐயா, அது இப்பொழுதே தோன்றிவிட்டது, அதை கூர்ந்து கவனிக்கவில்லையா என்று சொல்லி ஆண்டவரே இறை வார்த்தையை கொடுத்ததுக்காக நன்றி ஆண்டவரே. நீர் எங்களுக்கு புது செயலை செய்கிறீரப்பா. அப்பா, இந்த புதிய ஆண்டு துவங்கி ஆண்டவரே நீர் எங்களுக்கு அற்புதங்களை அதிசயங்களை செய்ய காத்திருக்கிறீர் என்று நாங்கள் முழு மனதோடு விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிக்கூர், கர்த்தர் இந்த ஆண்டில் புதிய காரியங்களை செய்வார் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே எங்களுக்கு புதியன செய்வீர் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் பழசை நினச்சி நினச்சி நாங்கள் என்றும் கலங்காதபடி ஆண்டவரே, கவலை கொள்ளாதபடி ஆண்டவரே, உன் பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்த ஆண்டவரே ஒரு புதிய செயலை இந்த அவருடைய வாழ்க்கையில் தரும்படியாய் எல்லாம் புதியவனவாய் மாற நீங்கள் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. அற்புதங்களை அதிசயங்களை செய்யுங்க டாடி. இந்த வல்லமையுள்ள கரத்தினால ஆண்டவரே அப்பா, இதோ ஆண்டவரே சென்ற ஆண்டு ஆண்டவரே நிறைவேறாத காரியங்கள் அப்பா இந்த புதிய ஆண்டில் ஆண்டவரே பிள்ளைகள் எல்லாவற்றையும் ஆண்டவரே வேண்டி விரும்பி கேட்கிற எல்லா விதமான தேவைகளையும் சந்திக்கும்படியாய் ஆண்டவரே புதிய காரியங்களை செய்த ஆண்டவரே, அற்புதங்களை அதிசயங்களை அவங்களுடைய வாழ்நாட்களை செய்த ஆண்டவரே அப்பா பிள்ளைகள் சாட்சியாக நிற்க நீங்கள் கிருபை செய்யுங்கப்பா. ஒவ்வொரு மேலும் காரம் இருக்கட்டும் ஆண்டவரே. என்னென்ன காரியங்களை குறித்து கவலையோடு கண்ணீரோடு கலக்கத்தோடு பிள்ளைகள் நிற்கிறார்கள் வந்து உமக்கு தெரியும் சுவாமி. உன் உள்ளத்து விருப்பங்கள் நிறைவேற்றுவேன்னு சொன்னீங்களாப்பா. அப்படியா ஆண்டவரே பிள்ளைகள் வேண்டி விரும்பி கேட்கிற எல்லா விதமான விண்ணப்பங்களுக்கு தேவன்தாமே பதில் கொடுத்து ஆண்டவரே பிள்ளைகளை நீங்கள் ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா குடும்பத்தின் தேவைகளுக்காக அப்பா அப்பா கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே கண்ணீரோடு உம்முடைய பாதப்பட நிற்கிற பிள்ளைங்களுக்கு ஆண்டவரே தேவனே இயேசுராஜா அவர்களை இங்கே ஆசீர்வதித்த ஆண்டவரே அவங்க விண்ணப்பத்துக்கு பதில் தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. குடும்பத்தின் தேவைகள் அப்பா பொருளாதார தேவைகளுக்காக வந்து நிற்கிற பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிங்கப்பா. நீயோ கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய் நிறைய வார்த்தையின்படி ஆண்டவரே அப்பா ஆண்டவரே ஏசப்பா அந்த குடும்பத்தை நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் இதோ பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளெல்லாம் உடைய கரத்தில் ஒப்புற சுவாமி, நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர்னு சொன்னீங்களா ஆண்டவரே. நிச்சயமாக முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாத நிறைய வார்த்தையின்படி ஆண்டவரே பிள்ளைகளுக்கு ஆண்டவரே பலவீனத்தோடு இருக்க பிள்ளைகளுக்கு ஆண்டவரே இயேசுராஜா ஒவ்வொரு உள் உறுப்பையும் வெளி உறுப்புகளையும் எல்லாத்தையும் புது படைப்பாய் நீர் மாற்றும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. எல்லாம் புதிதாய் மாற வேண்டும் சுவாமி. பழுது போன எல்லா விதமான உறுப்புகளும் புதிதாய் மாற்றமடை நீங்கள் கிருபை செய்யுங்க. இதோ நான் புது செயல் ஒன்று செய்கிறேன், அது இப்போதே தோன்றிவிட்டது, நீ கூர்ந்து கவனிக்கவில்லையான்னு சொல்லி ஆண்டவரே அந்த இறை வார்த்தையின்படி ஆண்டவரே எல்லாம் புதிதாய் மாற ஆண்டவரே நீர் கிருபை செய்யும்படியாய் உமக்கு சாட்சியுள்ள பிள்ளைகளாய் வளர நீங்கள் கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறப்பா. ஆசீர்வதிங்க, பலப்படுத்தி காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயெடுக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.